டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. மறைவுரை சிந்தனை. இன்று புகைப்படங்களும் செய்தித்தாள்களும் தொலைக்காட்சியும் சினிமாக்களும் யார் யார் நல்லவர்கள் நீதிமான்கள் என்று சித்தரித்து காட்டுகிறதோ அவர்களைதான் பல நேரங்களில் நாமும் நம்பிவிடுகிறோம். அதனால் உண்மையான நல்லவர்களையும் நீதிமான்களையும் ஒதுக்கிவிட்டு ஏமாளிகளாகவே வாழ்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் சிமியோன் தூய ஆவியானவரை பெற்று நேர்மையானவராகவும் நன்மையானதையும் நல்லவற்றை எதிர்நோக்கியும் இறைப்பற்றும் கொண்டு இருந்தார். ஆக நாமும் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களும் எதன் மீது பற்று கொண்டிருக்கின்றோம்? ஒற்றுமைக்காக பாடுபடவும் பிற நலனுக்காக உண்மையாய் உழைக்கின்றவர்களாக இருக்க விரும்புகின்றோமா? எங்கேயும் எப்போதும் நல்லதே நடக்க வேண்டும் என நினைக்கின்றோமா? நம் விருப்பத்தை நாடாமல் இறைவனின் திட்டம் நிறைவேற தூய ஆவியானவரின் வழிநடத்தலின்படி வாழ விரும்புகின்றோமா? சிந்திப்போம்.